வணக்கம். அவியல் தேவையான பொருட்கள்: கேரட் 2, உருளைக்கிழங்கு 2, பீன்ஸ் 8, புடலங்காய் 1 சிறிது, வாழைக்காய் 1, தயிர் 2 கப், தேங்காய் துருவல் அரை கப், ஜீரகம் 2 டீஸ்பூன், பச்சை மிளகாய் 4, கடுகு 1 டீஸ்பூன், எண்ணெய் தாளிப்பதற்கு, கறிவேப்பிலை 10, உப்பு தேவையான அளவு. காய்கறிகள் அனைத்தையும் சிறு துண்டுகளாக நறுக்கி தேவையான அளவு தண்ணீர் ஊற்றி நன்கு வேக விடவும். காய்கறிகள் நன்கு வெந்தவுடன் ஜீரகம், பச்சை மிளகாய், தேங்காய் துருவலை நீர் விட்டு அரைத்து காய்கறிகளுடன் சேர்த்து கலக்கவும். பின்பு உப்பையும் சேர்க்கவும். வாணலியில் எண்ணெய் ஊற்றி காய்ந்ததும் கடுகு, கறிவேப்பிலை தாளித்து காய்கறி கலவையுடன் சேர்க்கவும். பின்பு கடைசியாக தயிரையும் சேர்த்து கலந்து கொள்ளவும். சுவையும் சத்தும் மிகுந்த அவியல் தயார். மேலும் இது போன்ற சமையல் குறிப்புகளை தெரிஞ்சுக்க Penmani டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.